இந்தியாவில் கடந்த 2016ஆம் ஆண்டு வரைக்கும் சிம் கார்டு பயன்பாட்டில் ஏர்டெல் மற்றும் ஏர்செல் போன்ற நிறுவனங்கள் தான் நம்பர் 1 இடத்துல இருந்திருக்கு. இதை தொடர்ந்து கடந்த 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி அம்பானி அவர்கள் ஜியோ என்ற ஒரு நிறுவனத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவர் இந்த ஜியோ சிம் கார்டை அறிமுகப்படுத்தினப்ப பெருசாக ஒன்று ரீச் கிடைக்கல. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தா, இந்த ஜியோ சிம் கார்டை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு வருஷம் டேட்டா பேக்கும் அவுட் கோயிங் காலும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் அறிமுகப்படுத்தியிருந்தாரு. இதனால மக்கள் எல்லாரும் 1 GB 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த ஜியோ சிம் கார்டு வாங்கி ஃப்ரீயா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜியோ சிம் கார்டோட ஆஃபர்லாம் பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஜியோ சிம்முக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால சிம் கார்டோட முன்னணி நிறுவனங்களான ஏர்செல், ஏர்டெல், வோடாஃபோன் போன்ற எல்லா நிறுவனங்களுமே அடிவாங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட பெரிய விளைவா ஏர்செல் நிறுவனத்தை முழுசாவே மூடியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஜியோ நிறுவனத்தினால இப்போ ஏர்டெல் நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தா, ரயில்வேல கடந்த 6 ஆண்டுகளா ஏர்டெல் நிறுவனம் தான் முழு சேவையை வழங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சேவை கடந்த டிசம்பர் மாதத்தோட முடிவடைஞ்சிருக்கு. இதனால ரயில்வேக்குள்ள எல்லா அழைப்புகளுக்குமே ஜியோ நிறுவனம் இலவசமா அழைப்புகளை வழங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒரு இலவச சேவையை கொடுத்து ஜியோ நிறுவனத்துக்கு 1.95 லட்சம் வாடிக்கையாளர்களை தன்வசமாக்கியிருக்காங்க. ரயில்வே துறையில மட்டும் ஏர்டெல் நிறுவனத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 100 கோடிக்கு மேல வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த 100 கோடி ஆண்டு வருமானத்தை ஜியோ நிறுவனம் அதோட வசமாக்கியிருக்கு. இதனால ரயில்வே துறை மூலியமா ஏர்டெல் நிறுவனத்துக்கு ஆண்டுக்கு 100 கோடி வருமானம் வந்துகிட்டு இருந்தது இப்போ பறிபோயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரயில்வே துறையில மட்டும் 1.95 லட்சம் சேவைகளையும் மேலும் ஏர்டெல் நிறுவனத்தை பயன்படுத்திட்டு வந்த ரயில்வே ஊழியர்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட 3.95 லட்சம் பேர்களை ஜியோ நிறுவனம் இவங்க எல்லாருமே தன்வசமாக்கியிருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் ஏர்டெல் நிறுவனம் இந்தியா மற்றும் சவுத் ஏசியாவில் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 49 மில்லியன் வாடிக்கையாளர்களை இழந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஏர்டெல் நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பொருளாதார சிக்கலையும் உருவாக்கியிருக்கு. இந்த நிலைமை இப்படியே தொடருச்சுன்னா கண்டிப்பா ஏர்டெல் நிறுவனமும் ஏர்செல் நிறுவனம் போல மூடிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு பல பேராலையும் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் யாரும் ஏர்டெல் நிறுவனத்தோட இந்த நிலைமையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.